கன்னி ராசி நேர்களுக்கு குரு பகவான் அதிசாரமாக ராசிக்கு கரெக்டாக பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார் அப்போ பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் வீடு மற்றும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீடு மற்றும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீடான அனைத்து வகையான மூன்று வீடுகளை பார்க்கிறார் அப்போ மூன்றாம் வீடுன்னு சொல்லும்போது விருச்சக ராசி ஐந்தாம் வீடுங்கிறது மகர ராசி ஏழாம் வீடுங்கிறது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான மீன ராசி அப்போ இந்த மூன்று இடத்தையும் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலிருந்து பார்க்கும்பொழுது பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் இவ்வளோ நாட்களாக என்னடா வாழ்க்கை இப்படா வாழ்கிறது ஏன் வாழ்றோனே தெரியல அப்படிங்கிற வாழ்க்கை வாழ்ந்த கன்னிராசினியர்களுக்கு ஒரு மாற்றம் உங்களுடைய லைஃப்பில் ஒவ்வொரு விஷயங்களிலும் ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு கிரகங்கள் ரீதியாக ஏற்படுகிறது இதில் இன்னொரு விஷயம்னு சொல்லலாம் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடம் பார்க்கற பார்த்தீங்களா அப்போ முயற்சி எடுத்து முடியவில்லை பல முயற்சிகள் எடுத்துட்டேன் என்னால் முடியலை அப்படின்னு யார் ஃபீல் பண்ணுறீங்களோ கன்னி ராசியில் அவங்க அனைவருமே இன்னமேல் எடுக்கிற அத்தனை விதமான முயற்சியில் வெற்றி தான் தூக்கி போட்டு போயிட்டேரு அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டாக அவங்களால சமாளிக்க முடியும் எதை பற்றி வருத்தமப்படத்தவல்ல என்னோட முயற்சி என்னோட சொந்தண்டா என்னால் முடியும்டா அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய ஆற்றல் செயல்பாடுகள் உண்டு தைரியம் வீரியம் என்பது உங்களுடைய சொத்து அப்படிங்க சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க ஒரு தன்னம்பிக்கையுடன் செயல்படலாம் போல் இன்னொரு விஷயம் சொல்ல முடியும் உங்களுடைய ராசியின் அடிப்படையில் காதல் வயப்பட வாய்ப்புண்டு காதலை போய் மாட்டிக்கிருவீங்க காதல்னாலே மாட்டிக்கிறது தானே உண்மை தானே இல்லையா சொல்லுங்கள் யாட்டியா போய் மாட்டிக்கிறது மாட்டி பாசம் இருக்குது அன்பு இருக்குது உண்மையான உணர்வு இருக்குதுன்னு போய் நீங்கள் என்ன பண்ணுறீங்க உங்களுடைய முழு வாழ்க்கையுமே அவங்கள்ட்ட போய் ஒப்படைக்கிறீங்க கடைசியில் அவங்க என்ன பண்ணுறாங்க எப்படி நம்ம ஒரு ஃபோனில் சார்ஜ் எவ்வளோ தூரம் ஏற்றணுமோ ஏற்றிட்டு திரும்ப என்ன பண்ணுறோம் தூக்கி போட்டுறோம் பார்த்திங்களா அதே மாதிரி தான் உங்களை தன்னுடைய தேவைக்காக பயன்படுத்தி தூக்கி போட்டிருப்பாங்க அப்படிப்பட்ட நிலையில் இப்போ கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும்போது உங்களை தூக்கி போட்ட உறவு தூக்கி போட்ட பந்தம் தூக்கி போட்ட சொந்தம் யாராக இருக்கட்டும்ங்க உங்கள்கிட்ட வந்து நிற்பாங்க உங்கள்கிட்ட வந்து பேசுவாங்க தயவுசெய்து என்னை மன்னிச்சிடுங்க தயவுசெய்து என்னை மன்னிச்சிடுமா அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட கேட்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் உண்மையான விசுவாசம் உண்மையான பாசம் அப்படிங்கிறத நீங்கள் வச்சிருந்து உங்களை ஏமாத்தின உங்களை கஷ்டப்படுத்தின எந்த உறவாக இருக்கட்டும் அவர்களுக்கு குரு பகவானுடைய அருளால் ஒரு மாற்றம் ஏற்படும் அவங்களே உங்கள்கிட்ட வந்து பேசுவாங்க அதை பற்றி நீங்கள் கவலையே படுத்த வேண்டாம் நீங்கள் யாரையும் தேடி போக வேண்டாம் உங்களுக்கு வீண் அலைச்சலே வேண்டாங்க நீங்கள் யாரையும் தேடி போக வேண்டாம் எந்த விஷயத்தையும் தேடி போக வேண்டாம் நீங்கள் நீங்களாக இருங்க போதும் இனிமேலாவது உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய பயணம் அனைத்துமே உங்களுக்காக இயங்கட்டும் அதே போல் கன்னி ராசியில் யாரெல்லாம் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் அதே போல் ஏசி மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் அதே போல் ஒரு மேல் அதிகாரி என்று சொல்லக்கூடிய அமைப்பில் அமர்ந்திருக்கிற அனைத்து விதமான கண்ணீராசினியர்களுக்கும் அதிகமான லாபம் வரப்போது மதிப்பு மரியாதை கூட கூடிய அளவுக்கு செயல்பாடுகள் உண்டாக போகிறது ரொம்ப நாளா ரொம்ப மாத காலமாக உங்களுக்கு வரண் அமையலி வருத்தப்படுறீங்க தேடி தேடி பார்த்தேன் எல்லா விதத்திலும் ஒரு ஃபெயிலியர் ஆயிடுச்சு எனக்கு ஏற்ற நல்ல வரன் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு வருத்தப்படுற கண்ணீராசியில் ஆண்களாக இருந்தாலும் சரி அல்லது கண்ணீராசியில் பெண்களாக இருந்தாலும் சரி உறுதியாக உங்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடி வரக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இல்லை கல்யாணம் முடிச்சிட்டேன் ஆனால் கணவன் மணிக்குள்ளே ரொம்ப டிப்ரெஷன் வருது ஏன்னா சனி பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கார்ல நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க அவங்க ஒன்று பிடிச்சிக்கிடுவாங்க அவங்க ஒன்று சொல்லுவாங்க நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கிறீங்க அப்போ இந்த டிப்ரெஷன்லேருந்து மீள்வதற்கான வாய்ப்பு எப்படின்னா குரு பகவான் அதிசாரமாக உள்ள நுழைஞ்சனே கடகராசிக்குள் உள்ள நுழைஞ்சனே உங்களுடைய ஏழாம் இடத்தை அவருடைய ஒன்பதாம் பார்வை மூலமாக பார்க்கறனால இறை அருளுடைய ஆசீர்வாதமும் குரு பகவானுடைய பரிபூர்ண ஒரு ஆசீர்வாதமும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும்பொழுது திருமண தடை விலகும் வேண்டாம் சொல்லி போன உறவு வந்து சேரும் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே இருந்த விரிசல் விவாதங்கள் விவாகரத்து என்ற வார்த்தை அடியோடு நீக்கப்படும் எப்படியாவே புரிஞ்சுக்கிட்டேன் இனிமே கூட வாழு அப்படின்னு உங்கள் கணவர் கேட்பார் அல்லது நீங்கள் தவறெல்லாம் நான் மன்னிச்சிட்டேன் உங்கள் கூட நான் வாழ வரேன் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய பாக்கியம் திருமணம் முடித்தவர்களுக்கு உறுதியாக ஏற்படும் என்பது நிதர்சனமான உண்மை